அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், விக்மா சோமோட நெக்ஸ்ட் சேனல். உலக செய்திகளில் தற்போது இருக்கக்கூடிய பரபரப்பான செய்திகள். ஸோ என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது? ஆல்மோஸ்ட் ஈரானுடைய வான்பரப்பை வர முப்பத்தி ஒன்றாம் தேதி, அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் பயன்படுத்த வேணாம்னு ஐரோப்பா நாடுகள் வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. யூகே திடீர்னு ஓடி வந்து கொஞ்சம் நான் ஈரான்கிட்ட பேசி பார்க்குறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இல்லை இஸ்ரேல்கிட்ட பேசி பார்க்குறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இருக்கிற நிகழ்வுகள் என்ன பரபரப்புன்னு அதே மாதிரி தான் இருக்கிறது. திக் திக் நிமிடங்களாக தான் இருக்கிறது. எந்த நேரத்தில் எதுனாலும் நடக்கலாம், எந்த நேரத்தில் எங்கேனாலும் தாக்கல் நடத்தலாம். ஸோ பார்க்கலாம் வாங்க, நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஃபைனலாக ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதலில் மூன்று கிளைம் பண்ணியிருக்காங்க. மூன்றில் நான்கு. இந்த வரைபடத்தில் நான் பார்க்குறேன்ல, இதில் நாலு லொக்கேஷன் வந்து அவங்க ஒட்டுமொத்தமாக சொல்லியிருக்காங்க. ஒன்று மொசாட்னுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ், இன்னொன்று ஓஆர்டி என்டிஎஃப்னுடைய ஏர்பேஸ் ஒன்று இருக்குது அந்த இடத்துலையும், அப்புறம் ஹெட்ஸரிம் அப்படின்ற ஒரு ஏர்பேஸ், அப்புறம் நேவி ஏற்ற மாதிரி ஏர்பேஸ். நாலு நாலு டார்கெட்டுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க மறுபடியும் பயன்படுத்த முடியாத அளவுக்கு நாங்கள் டார்கெட் வச்சுட்டோன்ட்டு சொல்கிறாங்க. இஸ்ரேல் வந்து இடைமறிச்சிட்டோம்னு சொல்கிறாங்க. பட் இதுதான் லொக்கேஷன். மெயினாக அவங்க எய்ம் பண்ணது தான். பட் இதில் மிஸ் ஆனது தான் பாலஸ்தீனத்தில் ஒன்று விழுந்து வெடித்து ஒருத்தர் இறந்து போன தகவலும் நம்ம சொல்லியிருந்தோம். அதை விட இஸ்ரேலுக்கு இன்னும் மிகப்பெரிய ஒரு இழப்பு என்ன அப்படின்னா, நம்ம தொடர்ந்து முந்தைய பதிவில் ரவிக்குமார் சோமு சேனலில் சொல்லியிருந்தேன். ஒரு எட்டு பேர் பக்கம் வந்து ஃபஸ்ட்டு பதினாலு பேர் இருந்ததாக சொன்னாங்க. அதாவது லெபனானுக்குள்ளே நுழையும் போது, தரைப்படையில் நுழையும் போது அவங்க ஹெஸ்புல்லா வந்து மறைந்திருந்தோ இல்லை அந்த தாக்குதலுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, அந்த கொரில்லா தாக்குதல், எஸ் டக்குன்னு ஃப்ளோவில் வரல, கொரில்லா தாக்கல் நடத்தியதில் இருந்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஃபஸ்ட்டு பதினாலு பேர் இருந்தாங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு முப்பது பேர் பக்கம் அதில் இறந்து போனது எட்டு பேர், மீதிலாம் வந்து காயமடைஞ்சிருப்பாங்க. எந்த பகுதின்னு பார்த்துடலாம் பாருங்கள். இது வந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி நடந்த நிகழ்வு. அந்த காக்கி கலர் ஆஷ் கலர் போட்டிருக்கிறதெல்லாம் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை வெளியேற சொல்லியிருக்காங்க. பட் அந்த இடத்துல தாக்குதல் நடந்துட்டு தாங்க இருக்குது. அங்கே கீழே பாருங்கள், ஹவியம் அப்படின்ற ஒரு பகுதியில் உள்ள நுழையிறாங்க. அப்படி உள்ள நுழையும் போது அந்த இடத்துல ஒரு சிவப்பு கலர் மாதிரி இருக்குப்பா. இங்கே இடம் வந்து கஃபர் கிலா அப்படின்ற ஒரு பகுதியில், இந்த இரண்டு பகுதியில் தான் இந்த தாக்குதல். மஞ்சள் கலரெல்லாம் அவங்க ஹெஸ்புல்லா இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதல். கரெக்டாக முன்னோக்கி போகும்போதே தாக்குதல் நடத்துகிறாங்க. அதை நம்ம நோட் பண்ணோம். இதற்கு முன்னாடி இருக்கிற தாக்குதலுக்கும் இப்போ இருக்கக்கூடிய தாக்குதலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, முன்னோக்கி போகும்போது கரெக்டாக இஸ்ரேல் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. மெர்காவா டேங்க் இரண்டை வந்து நாங்கள் முடிச்சிட்டோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து பதற்றமான சூழ்நிலை மறுபடியும் இருந்தாலும் இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்க, ரீடிப்ளாய்டு. அந்த இறந்ததுக்கப்புறம் வெளியே வருவாங்களான்னு பார்த்தா தொண்ணூற்றி ஆறாவது பிரிகேடை வெளியேற்றிட்டு முப்பத்தி ஆறாவது படைப்பிரிவை வந்து மறுபடியும் உள்ள அனுப்புகிறாங்க. ஸோ அதுக்கான வீடியோ பதிவுகளும் ஒரு சில ப பதிவுகள் வந்து அவங்க வெளியேற்ற வீடியோ பதிவும் வந்து தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ முப்பத்தி ஆறாவது பிரிவு மேற்கொண்டு இன்னும் நுழைஞ்சு உள்ளே போயிட்டுருக்கிறாங்க. ஹெஸ்போலா தரப்பில் வந்து வாங்க வாங்கன்றாங்க. இவங்களும் வந்து நாங்கள் உள்ளே நுழையிறன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் தற்போது வரைக்கும் எட்டு பேர் பக்கம் இருந்ததாக சொல்கிறாங்க. மேபி அந்த இறப்புகள் அதிகரிக்கக்கூடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எப்படின்னா இப்படி எல்லாம் அந்த உள்ளே நுழைஞ்சு போகிறாங்க இல்லையா, அப்போ வந்து ஒரு மேலிருந்து ஒரு தாக்குதல், ஒரு ராக்கெட் வந்து கரெக்டாக சென்டர் பிளேஸ்லேயே விழுந்திருக்கு. அப்படி எல்லாம் சுற்றி விழுந்திருக்காங்க போல், அப்படி தான் இருந்ததாக சொல்கிறாங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் கூட வெளியிட்டிருந்தாங்க. மேபி நான் உங்களுக்கு மறுபடியும் கிடைச்சுன்னா உங்களுக்கு டெலகிராமில் அனுப்பிடுறேன், நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துறேன். நான் இன்று பாலஸ்தீனத்தில் பெரிய ஒரு தாக்குதல், இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதல். இந்த தாக்குதலில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எழுபத்தொம்பது பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க, ஒரு கேம்ப் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில். இது பார்த்தோம் அப்படின்னா இது நேற்று அதுக்கு முன்னால் கொஞ்சம் குறைவாக இருந்தது. பட் பர்டிகுலராக நேற்று இரவுலேருந்து இன்று இருபத்தி நாலு மணி நேரம் நடத்தப்பட்ட தாக்குதலில் காசா ஸ்ட்ரிப்பில் அதிகம். அப்புறம் பாலஸ்தீனத்தில் ரெய்டு விடும்போது அந்த பாலஸ்தீனத்துக்குள்ளேயும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு எட்டுலேருந்து பத்து பேர் பக்கம் இருந்து போனதாக சொல்கிறாங்க. ஸோ அதுவும் அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். ஸோ நான் இங்கே இருக்கக்கூடிய பரபரப்பான சூழ்நிலைக்கு முன்னாடி அங்கே சொல்லிடுறேன் நான். இப்போ நீங்கள் இந்த புகைப்படங்கள் பார்க்குறீங்களே, அதை நான் டெலகிராமில் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். ஈரானுடைய வான்பரப்பு தற்போது நிலைமைக்கு எம்டியாக தான் இருக்குது. ஈரான், ஈராக், லெபனான் இது மூணுமே பாருங்கள், ஒரே ஒரு சின்ன பறவை கூட பறக்கிறதுக்கு யோசனை பண்ணுது, அந்த அளவுக்கான சூழ்நிலை. அதே போல் இஸ்ரேலுடைய பகுதி எம்டியாக தான் இருக்குது. பட் ஜோர்டன் வந்து இந்த பக்கம் பறந்துட்டு தான் இருக்குது. ஏதோ ஒன்று ரெண்டு தான் போகுது, மீதி எல்லாமே அந்த பக்கம் எம்டியாக தான் இருக்குது. எந்த நேரத்துலையும் இந்த தாக்குதல் நிகழலாம். அதனால் ஐரோப்பா நாடுகள் என்ன சொல்லிட்டாங்கன்னா முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் வான்பரப்பை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க ஹலாவி அவர்கள், ஹலாவினா இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸினுடைய சீஃப் ஆஃப் ஸ்டாஃப், அவர் தான் ஹெட்டு. லெப்டினன்ட் ஜெனரல் ஹ ஹெர்சி ஹலாவி அவர்கள் மறுபடியும் மிடில் ஈஸ்ட் பகுதியில் எங்களுடைய ஆயுதங்கள் எங்கேனாலும் போயிட்டு ரீச் ஆகும், அதுக்கான எபிலிட்டி எங்ககிட்ட இருக்குது, எதிரிகள் புரிகிற வகையில் நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம், அது கூடிய விரைவில் அது நடக்க போகுதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் யூகேவும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இடையில போயிட்டு கொஞ்சம் நான் சமரசம் ட்ரை பண்ணி பார்க்குறேனே, இந்த பக்கம் இஸ்ரேல்கிட்டையும் கொஞ்சம் பேசி பார்க்குறேன், அதே மாதிரி இந்த பக்கம் நாங்கள் அவங்கக்கிட்டையும் பேசி பார்க்குறேன், ரெண்டு பேரும் ஏதாவது கூல் டவுன் போட்டு பார்க்கலாமா, கூல் டவுன் கூல் டவுன் ஏதாவது போய் சொல்லி பார்க்கலாமான்ட்டு திடீர்னு யூகே கொஞ்சம் நல்ல பேர் வாங்குறாங்க. ஃப்ரான்ஸுமே கூட எதுக்கும் நானும் கொஞ்சம் நல்ல பேர் வாங்கலாமே அப்படின்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. மேபி ஃப்ரான்ஸுமே கூட ட்ரை பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் நான், கொஞ்சம் அமைதி ஏற்படுத்துவதற்காகன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி யூகே கொஞ்சம் கோச்சிக்கிட்டாங்க. ஏங்க நீங்கள் மொத்தமாக அவங்க இடைமறுத்து தாக்கல் நடத்துனாங்கன்னு சொன்னீங்களே, அது என்ன தாக்கல் நடத்துனாங்க, என்ன மாதிரி நடத்துனாங்கன்னு சொன்னீங்கன்னா தானே எங்களுக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்கும் அப்படின்னு யூகே கிளைம் பண்ணாங்க. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் பெருமையாக சொல்லிடுறேன். யூகே என்ன பண்ணியிருக்காங்க, ராயல் ஏர்ஃபோர்ஸ் ஃபைட்டர் ஜெட்டை இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பாக ஈரானுடைய பாலிஸ்டிக் ஏவுகணைகளை யூகேனுடைய Royal air force fighter jet வந்து சுட்டு வீழ்த்திட்டேன் அப்படின்னு இன்றைக்கி பரபரப்பாக எல்லாம் ஃப்ளாஷ் நியூஸாக போட்டாங்கல்ல. எதுக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? விளம்பரம் தான், சேல்ஸு தான், வியாபாரம் தான்.
நீங்கள் எப்படி அப்புறம் ஒரு நாடுகிட்ட வியாபாரம் பண்ண முடியும்? ஓஹோ, ராயல் ஃபைட்டர் ஏர்ஜெட் நம்ம நாடு வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம பாலிஸ்டிக் ஏவுகணைகளே சுட்டு வீழ்த்துது அப்படின்னா எதுக்கு நம்மளுக்கு ஐரன் டோம் சொல்லுங்கள்? பேசாமல் இந்த மாதிரி ஒன்று போர் விமானத்தை வாங்கி வைத்துக்கலாம்னு ஒரு எண்ணத்தை உருவாக்குமா அல்லவா? அதனால் அந்த வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். அவங்க ரொம்ப இன்சைட் பண்ணி சொல்ல சொன்னாங்க. அதனால் உங்ககிட்டே சொல்கிறேன், நீங்களும் ஏதாவது அந்த தேர் கடைக்கு எங்கேயாவது போனீங்க அப்படின்னா முடிஞ்சால் வாங்கிடுங்க அதை. ஆ ஏன்னா மறுபடியும் இன்னொரு டைம் சொல்கிறேன் நான், Royal air force fighter jet இந்த தேர்க்கடை கடை வீதியெல்லாம் போனீங்கன்னா முடிஞ்சால் வாங்கிடுங்க, அது பேர் சொல்லி வாங்கிடுங்க. ஏன்னா அவங்க ரொம்ப இன்சைட் பண்ணி சொல்ல சொன்னாங்க, அதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இத்தாலியினுடைய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, அவசரமாக நம்ம ஜி செவன் நாடுகளை உடனடியாக கூட்டணும். குறிப்பாக லெபனானில் யூனிஃபில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த சென்டர் பகுதியில். அதாவது ஐநாவுடைய படைகள், ஜி செவன் நாடுகளோட படைகள் எல்லாமே இருக்காங்க. இந்தியானுடைய வீரர்கள் கூட அங்கே இருக்காங்க. இந்தியாவுடைய வீரர்கள் மொத்தம் இருபத்தி ஆறு பேர் சம்திங் தான் இருக்காங்க. நாங்கள் எல்லா நாட்டோட வீரர்களும் அந்த அமைதிக்கான தூதுக்குழுவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று காலகட்டத்தில் இருந்து அங்கே இருக்கிறாங்க. இப்போ என்னென்னா, அவங்க எப்படி நீங்கள் வெளியேற்றுனீங்க, யாரை கேட்டு வெளியேற்றுனீங்க, எங்கள் வீரர்களை நாங்கள் தான் நிறுத்துவோம்னு சொல்லியிருக்காங்க ஜார்ஜியா மெலோனி அவர்கள். வேணால் நிறுத்திக்குவாங்க, அந்த கலோபர சண்டையில் நீங்கள் நடுவில் நிறுத்துறேன்னு சொல்கிறீங்க, அது உங்கள் பாடு இல்லையா? ஆனால் எப்படி இஸ்ரேல் வந்து லெபனானுக்குள்ளே நுழையலாம், உடனடியாக நிறுத்த வேண்டும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு அறைகோள் விடுத்திருக்காங்க. அதே போல் இஸ்ரேல் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க டமாஸ்கஸ், அதாவது சிரியாவில் இருக்கக்கூடிய டமாஸ்கஸ் பகுதியில் ஒரு தாக்குதல். அந்த தாக்குதலில் ஒரு கட்டிடத்து பக்கத்தில் திடீர்னு நடத்தியிருக்காங்க, பெரிய தாக்குதல் தான். இப்போது தற்போதைய நிலவரத்துக்கு ஒருத்தர் இறந்து போனதாகவும் மூணு பேர் இன்ஜூர்ட் ஆனதாக சொல்கிறாங்க. மேபி அதுக்கப்புறம் செய்தி எடுக்கும்போது மூணு பேர் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மேபி என்ன நிலவரம்னு தெரியல, பார்க்கலாம். யார் குறி வைத்து தாக்கல் நடத்தப்பட்டதோ தெரியல. ஸோ சிரியா அந்த இடத்துல தாக்கல் நடத்தியிருக்காங்க. மேபி அரசல் புரசலான செய்தி என்ன வருதுன்னா, ஐஆர்ஜிசிக்கு சம்மந்தப்பட்ட நபரோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் ஐஆர்ஜிசிக்கு சம்மந்தப்பட்ட நபர் அப்படின்னா, இஸ்ரேல் வந்து நான்கு இடத்துல டார்கெட் வைக்கிறாங்க. ஒன்று, ஈரானுடைய முக்கியமான ஹையர் அஃபீஷியல்ஸ் மீது டார்கெட் வைக்கிறாங்க. இரண்டாவது, நியூக்ளியர் பவர் பிளான்ட் மீது வைக்கிறாங்க. மூன்றாவது, ஈரானுடைய எண்ணெய் கிணறுகள். இது மூன்றுமே நிச்சயமாக அடிக்கிறதுக்கான திட்டங்களை வழிவகுத்திருக்கிறாங்க. இதற்கு பின்புலமாக அமெரிக்கா இருந்து முழு உதவிகளை செய்ய தயாராக இருக்கிறது. ஆனால் நாங்கள் நேரடியாக ஈடுபடல, பின்னாடி இருந்து நாங்கள் இயக்கிறோம். அதாவது இந்த தடவை வந்து இஸ்ரேலுடைய கைகளை கட்டவில்லை, இஸ்ரேலுடைய கைகளை கலட்டி விட்டு விட்டு அவங்களுக்கு முழு சுதந்திரம், எந்த பக்கம்னாலும் வீசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. முன்பு இருந்த நிலைமை வேறு, இப்போ இருந்த நிலைமை வேறு. முன்பு வந்து ஜூலை மாதம் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஈரான் தாக்கல் நடத்தும் போது இஸ்ரேல் நடத்தலை. ஏன்னா அமெரிக்கா ப்ரெஷர் கொடுத்து கூல் டவுன் கோட்டசாமி, cool down cool down cool down பண்ணி வச்சுட்டாங்க. இப்போல்லாம் வந்து ஃப்ரீ பண்ணி விட்டுட்டாங்க. இது வந்து எந்த நேரத்தில் எப்போனாலும் நிகழலாம். நானும் ஸோ வெயிட் பண்ணி பார்த்தேன், இல்லை இல்லை இன்னும் கொஞ்சம் மேபி இன்னும் கொஞ்சம் சோர்ஸஸ் அப்சர்வ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து கேள்விப்பட்டேன். ஸோ ஈரானுடைய பிரைம் மினிஸ்டர் பெசஸ்கின் அவர்களும் வந்து கத்தாருக்கு போயிருக்கிறார். முதல் முறையாக போயிட்டாங்க, பேச்சுவார்த்தைலாம் வந்து நடத்தியிருக்கிறார். அதை தாண்டி சவுதியினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து ஃபைசல் பின் ஃபர்ஹான் அவர்கள் வந்து ஒரு அறைகோள் எடுத்திருக்கிறார். வாங்கப்பா ரெண்டு பேரும் வாங்க, கொஞ்சம் ஒரு சொல்யூஷன் கொண்டு வரலாம், ஏன் இப்படி வந்து இன்டர்நேஷ்னல் லாவை மீறி இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து கொஞ்சம் சா சாந்த ஸ்வரூபம் ஏற்படுத்த முடியுமா, இந்த பூ உலகில் அமைதி ஏற்படுத்த முடியுமா அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க சவுதியினுடைய ஃபாரின் மினிஸ்டர். ரஷ்யா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதற்கு முழு காரணம், முழுக்க முழுக்க காரணம் வந்து ஈரான் தாக்கல் நடத்தினது, இல்லை மதிய இந்த மதிய அதாவது இஸ்லாமிய நாடுகள் இருக்கக்கூடிய பதற்றம், ஒட்டு மொத்தமாக எல்லாத்துக்கும் காரணம் ரஷ்யா தான் சார், ரஷ்யான்ற பாருங்க அமெரிக்கா தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அமெரிக்கா பின்புலமாக இருந்து இயக்கிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்காங்க. அவங்க நினச்சாங்கன்னா இப்போ கூட எல்லா பதற்றத்தையும் வந்து நிறுத்தலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இஸ்ரேல் வந்து மூணு வகையாக நேற்று சுட்டு வீழ்த்தினதில் மூணு தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து ஐரன் டோம், அதாவது எழுபது கிலோமீட்டர் வரைக்கும் இருந்தது அப்படின்னா ஐரன் டோம் பயன்படுத்துகிறாங்களாம். முந்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் இருந்தது அப்படின்னா டேவிட் ஸ்லிங் வந்து பயன்படுத்தியிருக்காங்க இடைமறித்து தாக்கல் நடத்துறதுக்கு. அதே அப் டு ரெண்டாயிரத்தி கிலோமீட்டர் அப்படின்னா ஏரோ சிஸ்டம் தான் மாதிரி பயன்படுத்தி நாங்கள் இடைமறித்து தாக்கல் நடத்தியிருக்கோம். ஸோ பத்து பதினஞ்சு நூறு கிலோமீட்டருக்குள்ளே அந்த ரேஞ்சில் வந்து இடைமறித்திருக்கோம். இதுதான் எங்களோட சக்ஸஸ், அதனால தான் நாங்கள் சக்ஸஸ் ஆகிருக்கோன்ற மாதிரி இஸ்ரேல் தரப்பில் இன்றைக்கி ஒரு கிளைம் பண்ணியிருக்காங்க. அதாவது நாங்கள் ஏன் பெரிய அளவுக்கு சேதாரம் இல்லைன்னு இருக்காங்க. ஆனால் பதிவுகள் பார்க்கும்போது நிச்சயம் சேதாரம் அடைந்திருக்கிறது, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. திடீர்னு என்னன்னு தெரியல, மால்தீவ்ஸுக்கு பயங்கரமாக பொங்கி எழுந்துட்டாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து நாங்கள் ஃபைல் பண்ணியே தீருவோம், இஸ்ரேல் வந்து இனப்படுகொலை வந்து காசாவில் பண்ணிருக்கு, அதனால் நிச்சயம் நாங்கள் ஃபைல் பண்ணியே தீருவோம் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமாக்குறாங்க. என்ன ஆக போதோ தெரியல. ஒருவேளை international court of justice order கொடுத்து தான் அங்கே இருக்கிற நிலைமை மாறப்போதா என்னன்னு தெரியல. வழக்கு தொடுத்த சவுத் ஆஃப்ரிக்காவே இப்போ கம்பன் இருக்கிறாங்க, பிரேசிலும் கம்பன் இருக்காங்க. திடீர்னு இப்போ மால்தீவ்ஸ் என்னன்னு தெரியல, ரொம்ப விருப்பமாக போய்க்கிறாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோமே, இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்லாம் சும்மா வேஸ்ட்டு. நம்ம ஊர் நாட்டாமைக்கு இருக்கிற பவர் கூட கிடையாது. நம்ம ஊர் நாட்டாமல் ஒரு சொம்பை தூக்கிட்டு ஏலே போலே, அவர் கூட அண்ணன் தண்ணி யாரும் புழங்கக்கூடாது, ஊரை விட்டு தள்ளி வைங்களே அப்படின்னா அது நடக்கும். அது ஆறு மாதம் நடக்கும். அந்த அவருக்கான பவர் இருக்காங்க. ஆனால் அந்த பவர் கூட அங்கே இல்லை. அங்கே போயிட்டு நம்ம அது கொடுத்த வரும், ஆனால் வராதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். இதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை நாடுகள் இணைஞ்சாலும் வேஸ்ட்டு தான். அது வேஸ்ட்டுக்கான காரணத்தையும் நம்ம ஆல்ரெடி தெளிவாக புரிய வச்சிட்டோம் நம்ம. அதாவது ஐநாவில் ரஷ்யா வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, காசா மீது நடத்தப்பட்ட தாக்குதல், லெபனான் மீது நடத்தப்படுகிற தாக்குதல், ஒட்டுமொத்தமாக ஒரு நான்கு நாடுகளை வளைச்சி வளைச்சி இஸ்ரேல் தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. உடனடியாக நிறுத்துங்க, வைலன்ஸ் அப்படின்றது வந்து எஸ்கலேட் ஆகும், பேச்சுவார்த்தையை கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பதிலுக்கு அதே தான் இஸ்ரேல் ரஷ்யாக்கிட்டையும் சொல்லுவாங்க, நீங்களும் பேச்சுவார்த்தைக்கு வாங்க, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கான பேச்சுவார்த்தையை கொண்டு வாங்கன்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. கூட தொடர்ந்து நம்ம ஒரு மூணு நாளாக ரஷ்யா உக்ரைன் அப்டேட் பார்க்க முடியல. அதாவது தொலைதூரத்தில் தாக்கல் நடத்தக்கூடிய பர்மிஷன் உக்ரைன் கொடுத்தும் உக்ரைன் வந்து அதை எடுக்கலை. டிசம்பரில் தான் அதை வந்து ஃபுல் பிளஜாக எடுக்கிறாங்க. இப்போ உக்ரைனுக்கு என்ன பெரிய அளவுக்கு யோசனை அப்படின்னா, இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. எலெக்ஷனில் ஏதாவது மாற்றம் வந்துடும் அப்படின்னா கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க. அதனால் அவருடைய மாற்றம், அதாவது ஜெலன்ஸ்கியோட மனமாற்றம் என்பது குறிப்பாக ட்ரம்ப்பு கிட்ட பேசுனதுலேருந்து கொஞ்சம் அப்படியே வேறு மாதிரியான ரியாக்ஷன் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக எடுப்பாங்க. அவங்களும் அணு ஆயுதம் போடுவதற்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. நானும் ஒரு சில பதிவுகள் அனுப்பியிருந்தேன் நான் உங்களுக்கு ஸ்தலத்தில், சாரி டெலகிராமில் எங்கெங்கே விழுந்து வெடித்ததுன்ற மாதிரி வந்து அனுப்பியிருந்தேன். ஸோ பார்க்கலாம், நாளை முதல் அதையும் இணைந்து நம்ம ஃபுல் அளவு கவர் பண்ணிடலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar K channel. நன்றி, வணக்கம்.